வந்தவாசியில் திடீர் மழை, பொதுமக்கள் மகிழ்ச்சி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் கடந்த சில தினங்களாக கடுமையான வெயில் அடித்து வந்தது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வந்தனர். இன்று மாலை கருமேகம் சூழ்ந்து குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் கருமேகம் சூழ திடீரென மழை பெய்தது. இந்த மழை வெளுத்து வாங்கியது. இந்த மழை வந்தவாசி, செம்பூர், அத்திப்பாக்கம், விருதூர், அமேப்பட்டு, மும்முனி, வெண்குன்றம் மற்றும் அதனை சுற்றி உள்ள பகுதிகளில் மழை பெய்தது. இந்த மழையால் வெப்பம் தணிந்தது. அதனால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர்.